எங்களில் உயிரோடும் உணர்வோடும் கலந்து வாழுகின்ற அருமை சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம் ஹரித்தாபட்டியில் சுரங்கம் அமைத்து நம்முடைய நிலத்தின் வளத்தை கெடுக்கிற இந்த வேலை திட்டத்திற்கு எதிராக தன்னெடுச்சியாக எமது மக்கள் போராடுவதை நினைக்கும் போது உண்மையிலேயே நான் பெருமையும் மகிழ்ச்சியும் அடைகிறேன் ஏனென்றால் நீண்ட காலமாக நமது நிலத்தை ஒரு பல வேட்டைக்காடாக மாற்றி மீத்தேன் ஈத்தேன் ஹைட்ரோ கார்பன் எடுப்பது ஸ்டெர்லைட் அணு உலை போன்ற நச்சு ஆலைகளை நிறுவுவது அமைப்பது வேலை வாய்ப்பு வளர்ச்சி என்று பசப்பு இனிப்பு வார்த்தைகளை சொல்லி சொல்லி இப்போது கடைசிக்கு நம்முடைய அரிட்டாப்பட்டி அதை சுற்றி இருக்கிற பகுதிகளில் அவர்கள் சொல்வதை இதுவரை ஒப்பந்தம் போட்டிருப்பது வந்து ஐயாயிரம் ஏக்கர் என்று சொல்றார் ஆனால் அவர்கள் முப்பத்தி எட்டாயிரத்தி நானூத்தி முப்பத்தி ஒன்பது என் அருமை சொந்த இல்லை என் தம்பிதங்கள் என்னை பெற்ற செயரங்கு மிக்க பெற்றோர்கள் புரிந்து கொள்ள வேண்டும் ஒரு போர் நடந்து பேரழிவு நடந்த பிறகு கூட மக்களை கொண்டு போய் அங்கே மறுபடியும் குடியமிழ்த்து விடலாம் ஆனால் அணு உலை வெடித்த இடத்திலோ அல்லது மீத்தேன் ஹைட்ரோ கார்பன் எடுத்த இடத்திலோ அல்லது நிலக்கரியை தோண்டி எடுத்த இடத்திலோ இதுபோல சுரங்கங்கள் அமைத்து அதை வெட்டி எடுத்த இடங்களிலே மக்கள் மறு வாழ்வது என்பது வாய்ப்பே கிடையாது சொந்த நாட்டுக்குள்ளே நாம் நிலங்களை இழந்து நம் வாழ்விடத்தை விட்டு வெளியேறி அகதிகளாக நாடற்றவர்களாக நிலமற்றவர்களாக இடம்பெயர வேண்டிய நிர்பந்தம் உருவாகிவிடுகிறது சொந்த நாட்டுக்குள்ளே அகதியாக இந்த ஈழ தாயகத்தில் இலங்கையில் சிங்களர்கள் நம்மளை அடித்து விரட்டினார்கள் நம் வாழ்விடங்களை ஆக்கிரமித்தார்கள் நம்மளை நிலமற்றவர்களாக நாடற்றவர்களாக விரட்டினார்கள் நம் அகதியாக சென்றோம் தான் இங்கேயும் அந்த அடித்து விரட்டினால் இங்கே ஆக்கிரமித்து விரட்டுவார்கள் மண்ணின் வளங்கள் மக்களுக்கானது ஆனால் அப்படி இருக்க தனிப்பட்ட பிற முதலாளிகளுக்கானதாக இங்கே மாற்றி நீதி இருக்கிறார்கள் ஒரு முதலாளியின் வளர்ச்சியை ஒரு நாட்டின் வளர்ச்சி நேரடியாக வேணாண்டா என்றால் தமிழர்கள் ஏற்கனவே அது வந்துச்சு நான் விழிப்பு கிடக்கும் போது நச்சுத்தான் நான் வீட்டை நீட்டை நெருக்கும் போது அந்த போராட்டத்துக்கு நான் போய் போராடின மக்கள் இது மாதிரி கிளர்ச்சி செய்து போராடும் போது எப்போது ஆபத்து என்று தெரிகிறது தள்ளி கொண்டு போய் ஒரு அதிகாரி கூட்டிட்டு போய் வாங்க வாங்க என்று கூட்டிட்டு போய் அந்த கிணறு நீட்டே நெடுக்கிற கிணத்துக்கு அருகில் நீட்டி வச்சு பேசினார் சீமான் பதினேழு ஆண்டுகளாக எடுக்கிறோம் நீங்க இப்போது வந்து போராடுகிறீர்களே என்று எனக்கு தூக்கி வேறுபட்டது இந்த பதினேழு ஆண்டாக ராமா இந்த நிலத்தை கையகப்படுத்தும் போது இந்த கிணறு தோன்ற நாங்கள் மன்னன்ன தானே இருக்கிற சீமத்தை அரிசி என் மக்கள் விட்டுட்டான் கடைசியில தீ பிடிச்சி எரியும் போதான் தெரிஞ்சு ஆகா இது பேராவத்து அப்படின்னு விளையிற நேரத்துல பிடிக்கும் தீ பிடிக்கும் அந்த மீட்டை எடுத்துட்டு போற குழாய் ஒட்டச்சுக்கிட்டு எரியும் வீட்டுல வந்து வீட்டில் வந்து சமைக்கும் போது தண்ணி எடுத்து பிடிச்சா மஞ்சளா இருக்கும் வெள்ளையா சோறு இருக்க வேண்டியது மஞ்சளவே மஞ்சள் பொத்து மஞ்சள் சோறு மாதிரி இருக்கும் அதை பார்க்கும்போது நம்ம மக்களுக்கு தெரியுது ஆகா பேராவத்தானது நிலத்தின் நீர் தன்மை மாறி நீர் நஞ்சாயிடுது இனி இது வாழ்வதற்கான இடமாக இல்லை என்ற அன்னைக்குதான் என் மக்கள் எச்சரிச்சு வெளியில வந்து போராடப்படும் இதே தான் கையில் எரிவாயு குழாய் ஒவ்வொரு நிலத்தில இங்க நம்ம ஐட்டா மட்டும் இல்ல நான் அங்க சைமாவா கடலூர்ல போடுறான் அங்க சிப்காலுக்கு நிலம் பறிக்கிறான விவசாயி முதலான் பலத்தை இதை கூலித்தேவன் மருந்து பாண்டியர் எங்கள் பாட்டியார் வேறு நாச்சியார் சுந்தரலிங்கம் வெள்ளையத்தேவன் எல்லாரும் போராடி தூக்கிலே தொங்கினான் வீரத்தாவை தருவினார் எங்கள் அருமை பெரும்பாட்டில் கப்பலோட்டிய தமிழருக்கு ஒருபடி மண்ணை குடக்கு கூடாது என்று போராடிய அந்த மாண மரவர்களின் பேரனும் பேத்திகளும் இந்த கொள்ளைக்காரர்களை அதே நிலத்தில் ஒருபடி மண்ணை தொடவிடக்கூடாது என்று ஊரே ஒரு வீட்டுக்கு நான் போறாங்க இது என்னம் என் மண் என் உரிமை நீ சொன்னியே பறந்துள்ள ஏர்போர்ட் கட்டி பாருங்க தொட முடியாது நீ எட்டு எட்டுபடி கால போட்டது காந்துதான் நடமுடி நீ போட்டு காட்டி பாப்போம் நீ சிப்கார்ட்டுக்கு ரெண்டாயிரம் எடுத்து எடுத்துக்காட்டு பார்ப்போம் நடக்காது நீங்கள் அச்சத்தை கைவிட கோயில் காலம் மாதிரி நின்று விட்டு தான் ஒன்றும் வேலையும் கிடையாது இந்த கட்டி போட்டி அதெல்லாம் அஞ்சாறு மட்சம் ஆறாம்பட்சம் ஓட்டு போட்டால் போட போ நான் உன் ஓட்டு காணவன் அல்ல நீ கோல்கிறேன் இந்த நாட்டு காணவன் என்னை தாண்டி தான் இந்த நாட்டில் அழகா பட்டியில வேளாண்லாம் இல்லை அணில அகர்வாலர் அவர் அப்பேன்னு தாத்தே வந்தாலும் சரி என் நிலத்துல ஒரு தள்ள குடிச்சா நீ இந்த இவங்க ரெண்டு பேருக்கு தெரியாம தோண்டிட்டானா அனுலைய இவன் தெரியாம நீச்சன் ஈத்தன் வந்து என் தாயின் ஈர கொலையா இருக்கிற நீச்சன் ஈச்சன் இதை எடுத்தா எரிதாற்று சிலிண்டர் இல்லாம எப்படி சமைக்கிறதுங்க பூமியின் ஈர கொலை எடுத்துட்டா என்னை கேட்டா ஒரு ஒருத்தர் ஒரு பத்திரிகையாளர் கேட்டார் இதெல்லாம் எடுக்காம எப்படிங்க சமைக்கிறது இதெல்லாம் எடுத்து ஒரு முதலாளியின் வளர்ச்சியை ஒட்டுமொத்த மேற்பட்ட பாறை மலைகள் மேற்பட்ட பாறை மலைகள் எழுபத்தி ரெண்டு ஏரி குளங்கள் இருநூறுக்கு மேற்பட்ட நீரூற்றுகள் வரலாற்று பெரும்பரும் கல்வெட்டுகள் சமண கோயில்கள் பெருக்கம் பால அரிய வன் பறவைகள் பூச்சிகள் எல்லாம் பல்லுயை பெருக்கம் பல வரிய வன் பறவைகள் பூச்சிகள் எல்லாம் நிறைந்து வாழக்கூடிய ஒரு பூமியின் சொர்க்கமாக இருக்கிற என் தாய் நிலம் சில இருக்கிறது என்று அவர் திருப்பி அவர் வந்து நீ போயிட்டே இருப்பான் என் அருமை பெற்றோர்களே என்னிலும் இல்லை என் சொல்ற உங்கள் மகன் நான் கண்ணார பாத்தேன் சிமெண்ட் எடுத்து அத்தனை கனிமங்களை வெட்டி எழுதி விட்டு ஒரு வெறி நாய் வேட்டி சேலை ஏற்றி கொதறி தூர போடுமா அப்படி போட்டு போயிட்டே இருந்தான் பத்தாயிரம் ஏக்கர் பொண்ணு விலைகிறியெல்லாம் மலை அடிவார சேலத்துல ஏக்கர் என்ன பார்த்து போன என்னை உள்ள நுழைய விடல இத போய் ஒரு ஊரா பேசுவான்னு பத்தாயிரம் ஏத்தின் தூப்பை மேலாக மாற்றுவோம் ராஜஸ்தான் ஒரு மாநிலத்தை என் நில எட்டி போன அவனுக்கு என்ன என் காற்று சமானா என்ன என் நீர் நஞ்சானா என்ன என் உணவு அவனுக்கு என்ன அவனுக்கு காசு நீங்க எல்லாம் வருவீங்கன்னு நினைச்சிடலாம் போராட வரல நான் போராட்டம் அறிவிச்ச பிறகு தான் தீர்மானம் நடந்து ஏன்னா சீமான் போறான் அங்கேயே நிற்பான் அவன் தாண்டா ஓடுவானு எனக்கு அனுமதி தரல காவல்துறை தரல நீதிமன்றம் தரல நான் அதை பத்தி கவலையும் படலை ஏன்னா நான் கேட்டது உங்ககிட்ட போராட அனுமதி தான் எனக்கு பாதுகாப்பு இல்லை ஏன்னா நான் தான் இந்த நாட்டுக்கே பாதுகாப்பு எனக்கு என்ன பாதுகாப்பு கற்பனையா சாமி தான் காவலுக்கு தெய்வம் நூறு ஆள் இருக்கு அதனால எனக்கு தேவையில்லை நாங்க தான் போலீஸ்காரர்களுக்கே பாதுகாப்போம் எங்களுக்கு ஒண்ணு கிடையாது அதனால உங்களை பண்ணுவாங்க தான் நான் உங்களை நம்பி வரல நாங்க வேற இடத்துல போராடுறதுன்னு முடிவு பண்ணி வந்தோம் ஏன்னா உங்களை அச்சுறுத்துவாங்க வழக்கு போடுவோம் வீட்டை விட்டு வெளியில போக கூடாது அது ஒரு நான் ஒரு ரெண்டு போராட்டமா பார்த்துருக்கேன் ஏன்னா இங்கே வேலை கட்டிச்சுரை கட்டிட்டு கருவாட திரு கிளம்பிடுவோம் பஞ்சம்பளைக்கு போற மாதிரி காலையில எந்த ஊர்லப்பா போராட்டம் அடிச்சா இன்னைக்கு அரிசா கட்டி இதே வேலைதான் ஒவ்வொரு ஊர்லயும் பல பிரச்சனைகள் நமக்கு ஆனால் என்ன ஆனாலும் சரி நம் வாழ்விடத்தை பன்னடுங்காலமாக மீண்டு நிலைத்து வாழ்கிற நம் தாயின் நிலத்தை பூமியை எதற்காகவும் விட்டுக் கொடுக்க கூடாது அப்படி ஒரு அவங்க சொல்ல இல்லை நெடுஞ்சாலை பாதை வெளியே வருது தமிழ்நாட்டில இருந்து ஒரிசாவுக்கு அப்படியே பாதை வெளியே போகுது நம்ம ஊர்ல மட்டும் நிலத்துக்குள்ள பதிச்சு கொண்டு வர நாங்க போய் போராடும் போது நீங்க பாட்டுக்கு மேல விவசாயம் நாங்க பாட்டுக்கு பூமிக்குள்ள கொண்டு போறோம் அப்பா அந்த அப்பாட்ட பெரியப்பா அந்த மாதிரி எல்லாம் இருந்தவங்கிட்ட போய் போராடும் போது நான் கேட்டேன் பெரியப்பா இது எதுக்கு பெரியப்பா இல்லையா தண்ணி உள்ள போகுதுங்க நாங்க குழு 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 பூமிகளுக்கு கீழே தண்ணி தானே போக போகுதுன்னு நாங்க தப்பா கடைசியா என்ன வருதுன்னா அந்த எரிவாயு அந்த காற்று அந்த இது வெடிச்சு அந்த கேட்டு வெடிச்சு ஒரு வேலை பேராபத்து ஏற்பட்டா இந்த நிலத்தின் உரிமையாளர் தான் அதுக்கு பொறுப்பே இருக்கணும் அதுக்கு தூக்கு தண்டனை வரைக்கும் தண்டனை உருதலாம் நிலத்தையும் கொடுத்துட்டு நாங்க தூக்கல வர தொந்தரவா அப்புறம் தான் நாங்க கீழே நாங்க அந்த மலையை எடுத்துட்டு போயிடுறோம் அந்த கணக்கு எடுத்துட்டு போயிடுறோம் நீங்க இருந்த படுத்து மலை மொழி எல்லாம் சின்ன பிள்ளையா இருக்கும்போது பாட்டி வந்து கதை சொந்த ஒரு ஊர்ல போய் பெரிய மலை முழுங்கி மலாத பாட்டி கதவு அது எப்படி மலையை முடிவுன்னா அது பூதம் அது அன்னைக்கு அது கதையை நினைச்சேன் இப்பதான் உண்மையில இது இது பற்றி கதவைப்படாது வழக்கு அது இல்லைன்னா விடியாது கிழக்கு உங்க முன்னாடி இருக்கிறவங்க மகன் என் மேல நூத்தி ஐம்பது வழக்கு இருக்கு நூத்தி ஐம்பது வழக்கு ஒண்ணு கொலை பண்ணது கொள்ளையடிச்சதுலாம் இல்ல போரா இருந்ததுதான் இப்ப கூட இன்னைக்கு உங்கள்ட்ட வந்து பேச்சு போறது கூட நாளைக்கு ஒரு வழக்க போட்டு வரும் நான் வாங்கி வாங்கி பயில வச்சுக்கிறேன் அதிகமா தமிழ்நாட்டு அரசுக்கு ஆட்டோகிராஃப் போட்ட ஒரு ஆள் நாம்தான் தான் போலீஸ் ஏ ஒரு மாசமே இருந்து போடு ஒரு நாள் பாத்தாலும் ஒரு ஆட்டம் பார்த்தாலும் ஒரு மாசத்துக்கு போடு அதனால எதுக்கு பயந்து வந்து செய்ய முடியாது உடம்பி நின்னு சாதிக்க முடியாது போராடிதான் ஒன்றிணைந்த மேலிருந்த மக்களின் கிளர்ச்சி போராட்டங்களை தாண்டி இந்த பூமியில ஒண்ணும் நடந்ததில்லை அரிதா பட்டி நம்ம அன்னை நிலம் என்னனாலும் சரி பாதுகாக்கிறேன் எந்த கொம்பை வந்து எடுக்க போறதில்லை நீங்க நம்பிக்கை விடுறீங்க நீங்களே நீங்களேசி எடுத்து போட்டு நான் விடுவதா இல்லை எந்த நம்பிக்கையோடு இருங்க நான் முன்னாடியே வர்றது இங்க அப்ப நீங்க தொடர்ச்சியா போராடிட்டு இருந்தீங்க எங்க தம்பிகள் எல்லாம் உங்களோட பங்கேற்று இருந்தாங்க சரி ஆரம்பிக்கிட்டு வருவோம் எனக்கு வேற பிரச்சனைகள் நாங்க போராடிக்கிட்டு இருந்ததுனால அது வர முடியல இப்ப நீங்க எதை பற்றியும் கவலைப்படாம நம்பிக்கையோடு இருங்க உங்கள் பிள்ளைகள் பேர் அரணாக எப்படி மலைகள் கா பாதுகாக்கதோ அப்படி உங்கள் பிள்ளைகள் நம் மண்ணை பாதுகாக்க அரணாக நிற்போம் என்கிற உறுதியை உங்களுக்கு தருகிறேன் இது சத்தியம் ஊர் காவல் தெய்வம் கருப்பன சத்தியம் அண்ணன் சீமானவர்கள் தமிழகத்தின் மஞ்சள் நடைபெறாமல் இருக்கும் பொழுது நமது பகுதியில் நானும் அண்ணனும் தான் வந்து அண்ணல் தலைமையேற்று மாறுவிட்டு இதே உள்ளதான் நடக்கணும் அப்படித்தான் எடுத்துருவோம் ஆக பண்ணி நீ எடுத்து பாருங்க நாங்க நிக்கிறோம் அதனால நம்மளை தாண்டி ஒண்ணு நடக்குது தைரியமா தைரியமா இருக்கு i